அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சித்தர்கள் பாடலுக்கான ஒரு விளக்கம். இந்த பாடல் எழுதினது வந்து போகர். இந்த பாடல் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, யார் உங்களுக்கு குருவாக இருப்பாங்க அப்படின்றத வந்து விளக்கமாக சொல்லக்கூடிய ஒரு பாடல். இந்த பாடல் என்ன அப்படின்னா, காணாது நின்றுரைத்த வாழை தன்னை கண்மூக்கு மத்தியிலே கருதிப்பாரு, தோணாது மற்றொன்று குருக்கள் பேதம் சொற்பேதம் பொருட்பேதம் துறையோ பேதம் பூணாது வேதமொடு சாஸ்திர பேதம் பொற்பதுமை போலிருக்கும் பொறிகள் வாடி கோணாது நின்றவரே குருவை காண்பர். இந்த பாடலோட அர்த்தம் என்ன அப்படின்னா, காணாது நின்றுரைத்த வாழைதனை கண்மூக்கு மத்தியிலே கருதிப்பார். மற்ற எல்லா விஷயங்களையும் விட்டுட்டு வாழை தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குண்டலினி சக்தியை கண் மூக்கு மத்தியிலே கருதிப்பார். கண்ணுக்கும் மூக்குக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இடம், அதாவது புருவ மத்தியில நினைச்சு பாருங்க. அப்படி நினைச்சீங்க அப்படின்னா தோணாது மற்றொன்று குருக்கள் பேதம் சொற்பேதம் பொருட்பேதம் துறையோ பேதம் பூணாது வேதமொடு சாஸ்திர பேதம். இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த குரு நல்லது பண்ணுவாரா, அந்த குரு நல்லது பண்ணுவாரா, இந்த விஷயம் சரியா வருமா, அந்த விஷயம் சரியா வருமா, இந்த சாஸ்திரம் சொன்னது சரியா இல்லைன்னா அந்த சாஸ்திரம் சொன்னது சரியா அப்படின்ற குழப்பம்லாம் எதுவும் இல்லாமல் நீங்கள் புருவ மத்தியில் குண்டலினி சக்தியை நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு தங்க சிலை மாதிரி நீங்களே இருப்பீங்க. அப்படி ஒரு சிலை மாதிரி நீங்கள் நிற்கும்போது உங்களோட அந்த நெற்றி பொட்டுலேயே உங்களுடைய குருவை வந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ண முடியும். அந்த சக்தி தான் உங்களை வழி நடத்தும் அப்படின்றத வந்து ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது குண்டலினி சக்தி தான் குரு அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி.